என்னடா வர சொல்லிட்டு ரெண்டு பேரும் அமைதியா இருக்கீங்க?
ரோஷினி கிட்ட என்னடா சொன்ன?
ரோஷினி கிட்டயா? டேய், நீ எப்போ லவ் பண்ணுறது தெரிஞ்சதோ அப்பத்துலேருந்து அவளை பார்க்குறதே இல்லைடா.
அதுக்கு முன்னாடி என்னடா சொன்ன?
அதுக்கு முன்னாடியா? ம், அதுக்கு முன்னாடி எதுவும் சொல்ல மச்சான்.
உனக்கும் எனக்கும் இடையில எவன் வந்தாலும் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன்னு சொல்லலை?
டேய், அது ஏதோ போதையில் சொன்னேன்டா. இவன் வேற.
டேய், நானும் அவளும் தானே லவ் பண்ணோம். போடுற தந்தா என்ன போட வேண்டியதுடா, அவனுங்கள போய் என்ன போட்ட?
டேய், நான் என்னமோ மச்சானுங்களை போட்ட மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ஆ? அதுவும் நான் போய்
ஏய், நீ தாண்டா போட்ட.
மச்சான் மச்சான் நான் இல்லடா, தப்பு பண்ணிட்டியடா.
இப்படி பண்ணிட்டியடா.
26 வருஷம் நட்புடா, அவனுங்கள கொன்னுட்டியாடா, கொல்ல வச்சிட்டியாடா. ஏன்டா இப்படி பண்ண? ஏன்டா இப்படி பண்ண? ஏன்டா இப்படி பண்ண?
சபாஷ், நான் செய்ய நினைச்சத நீ செஞ்சு முடிச்சிட்ட. என்ன என் கணக்குல ஒன்று மிஸ் ஆயிடுச்சு.
பாவண்டா அவனுங்க.
ஆ, ஒன்றும் புரியலையா? எனக்கும் இவனுக்கும் என்ன சம்பந்தம்னு யோசிக்கிறியா? இருக்கு, சம்பந்தம் இருக்கு. நீ லவ் பண்றிய ஒரு பொண்ணு, அவளை முன்னாடியே எனக்கு தெரியும். எப்படி தெரியுமா?
அதோ அவன்தான் நீ போட வேண்டிய ஆள். இதில் 5 லட்ச ரூபா இருக்குது, வேலையை சீக்கிரம் முடி. இந்தா.
5 ரூபா நல்ல டீல் தான் ரவி, போட்டுடலாம்.
ஷோ.
வாடா, இறங்கடா கீழே.
இறங்க, சீக்கிரம் இறங்க.
என்னடா போட்டோ எடுக்கிறியா? ஏய் போடா. ஏய் பொறுக்கி, போட்டோ வேடா எடுக்கிற நாயே, கொன்னுடுவான் உன்னை.
ரவி, அவளை போட்டல ரவி.
சாவக்கூடாது, அவ சாவக்கூடாது, சாவவே கூடாது. அவ செத்துட்டா எல்லாமே முடிஞ்சிடும். அது பத்தாது எனக்கு, அவளை நாசம் பண்ணுவேன். என் கையால் அவ சித்திரவதை அனுபவிக்கணும். அவ ரொம்ப நாள் உயிரோடு இருந்து அணு அணுவா சாகணும். அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைய விட மாட்டேன். அவ பேசுற பழகுற அத்தனை பேரையும் போட்டு அவ விரும்புற அவளை விரும்புற அத்தனை ஆம்பளைங்க சாகுறத பார்த்து மனசு நொந்து போய் நிற்கும் போதே அவ முன்னாடி போய் நிப்ப, கெஞ்சுவா, கதறுவா. அப்ப தூக்குறண்டா அவள. அவ கூட பழகுற அத்தனை பேரை தேடி போய் போட்டேன்டா. நியாயமா முதல்ல ஒன்னத்தான் போட்டிருக்கணும். அதுக்கும் நான் முயற்சி பண்ணேன். மிஸ் ஆயிட்டடா. அன்னைக்கு உன்னை பார்லே போட்டிருக்கணும். ஆனா நீ வெளியே வந்து பாட்டு பாட ஆரம்பிச்சிட்ட, அதனால தான் நீ தப்பிச்சிட்ட. ஆனா உன் ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேரும் தனியா வசமா மாட்டினானுங்க. அந்த பகையை மிச்சம் வச்சுக்கூடாதுல்ல, அதான் அவனுங்களே போட்டேன்.